ஃபர்ஸ்ட் டைம் Leo படத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1600 டான்சஸ் வச்சு பாட்டு எடுத்துட்ருக்கோம். இந்த பாட்டை எடுத்ததுக்கப்புறம் இந்த பேமெண்ட் இஷ்யூ லேட்டாக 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 இந்த பேமெண்ட் வரலன்னு ஒரு இஷ்யூ வந்துச்சு. இப்போ ப்ரொடியூசர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு டைரெக்டாக அவங்கவுங்க அக்கௌண்ட்டுக்கு போச்சு. இது நடந்தது. இதுக்கப்புறம் இதில் என்ன தவறுன்றது எனக்கு தெரியல. வவுச்சரை கொடுத்து அவங்க அவங்ககிட்ட சைன் வாங்கி கொடுத்துரு, இந்த காசை கொடுத்துருன்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம அது எங்கே போச்சு, அவங்களுக்கு கரெக்டாக போச்சா, என்ன ஏது, எப்படி பிடிக்க முடியும், எப்படி செய்ய முடியும், இதுதான் என் வேலையா? நான் பாட்டு எடுப்பேனா, அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்டை நான் சாட்டிஸ்ஃபை பண்ணுவேனா, அங்கே இருக்கிற டைரக்டரை திருப்தி பண்ணுவேனா, ப்ரொடியூசரை திருப்தி பண்ணுவேனா? ஒரு டான்ஸ் மாஸ்டர் பாட்டு எடுக்கிறேன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஜியை பார்த்தோன்னே அப்படி எல்லாம் முன்னாடி ஓடி வந்துடுவாங்க. திருப்பி முதல்ல இருந்து அவங்களெல்லாம் பின்னாடி கொண்டு போய் செட் பண்ணி பண்ணுறதுக்குள்ள அவ்வளோ. ஸோ நான் இதை எப்படி அதெல்லாம் நான் பார்க்க முடியும் டெய்லி? சொல்லுங்கள்.
உங்க மேல 30 லட்ச ரூபா குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
அதுக்கு சொல்லி Leo படம் அது என்னென்னா, Leo படம் வந்து இவ்வளோ நான் 25 வருஷம் ஆயிடுச்சு மாஸ்டர் ஆகி.
Leo படம்.
ஃபர்ஸ்ட் டைம் Leo படத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1600 டான்சஸ் வச்சு பாட்டு எடுத்துகிட்ருக்கோம். நம்ம யூனியனோட ஸ்ட்ரென்த்து 840. இதில் வெளியூர் போய் செட்டில் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க, கல்யாணம் ஆகி செட்டில் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ நிறைய அந்த மாதிரி வர முடியல, அவங்களாலாம் பண்ண முடியாது. செட்டில் ஆனவங்க, குழந்தை பெற்று அந்த மாதிரி செட்டில் ஆனவங்க. ஸோ நமக்கு இருந்தது 500 சில்லறை, 500 சில்லறையா, 500 சில்லறை டான்சர்ஸ் நம்ம சங்கத்துலேருந்து வந்துட்டாங்க. ப்ளஸ் என்னென்னா, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா வெளியாளுக்கு போய் தான் ஆகணும், வெளி மெம்பர்ஸ்க்கு போய் தான் ஆகணும், அதாவது நான் மெம்பர்ஸ் போய் தான் ஆகணும். அப்போ அந்த மாதிரி கட்டத்தில் நம்ம கேரளாலேருந்து, கேரளா யூனியன்லேருந்து, ஆந்திரா யூனியன்லேருந்து, ஹைதராபாத் யூனியன்லேருந்து, சாரி அதான் ஹைதராபாத் யூனியன், கேரளா யூனியன், இந்த மாதிரிலாம் எடுத்து, கர்நாடகா யூனியன் இந்த மாதிரி எடுத்து பண்ணுவோமானா அது வந்து அவங்கள வர வைக்கிறது, அவங்கள திருப்பி தங்க வைக்கிறது, இதெல்லாம் நம்ம அதிக சுமையை கொடுக்குறோம் ப்ரொடியூசர்ஸ்க்கு. அப்போ அப்படி நினச்சி வேணான்ட்டு இங்கே கிளாஸ் கிளாஸாக போய் நம்ம நிறைய டான்ஸ் கிளாஸ்லாம் இருக்கும், அந்த மாதிரி நான் மெம்பர்ஸ்லாம் வர வச்சு தான் இந்த பாட்டை எடுத்தோம். இந்த பாட்டை எடுத்ததுக்கப்புறம் இந்த பேமெண்ட்டு இஷ்யூ லேட்டாக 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 இந்த பேமெண்ட் வரலன்னு ஒரு இஷ்யூ வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் ஃபெப்சியும் சேர்ந்து, அதாவது மெம்பர்ஸ்க்கு ஒரு பேமெண்ட், மெம்பர்ஸ்க்கு ரெகுலர் பேமெண்ட், அவங்களுக்கு கவுன்சில் கூட நாங்கள் வருஷம் வருஷம் எவ்ரி இயர் ஒரு அக்ரிமெண்ட் வரும். அந்த அக்ரிமெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ண பேமெண்ட் தான் மெம்பர்ஸ்க்கு. அப்போ அதை ஃபிக்ஸ் பண்ணி தான் மெம்பர்ஸ்க்கு பேமெண்ட் போகுது. மெம்பர்ஸ் பேமெண்ட் ப்ரொடியூசர் டைரெக்டாக இங்கே யூனியனுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. எப்போவுமே எல்லா டான்ஸ் மாஸ்டரோட சாங்கும், அதாவது ஷோபி மாஸ்டராக இருக்கட்டும், கல்யாண் மாஸ்டர், எந்த மாஸ்டராக இருக்கட்டும், அவங்க பேமெண்ட் த்ரூ யூனியனுக்கு வரும். த்ரூ யூனியன்லேருந்து டைரக்ட் மெம்பர்ஸோட அக்கௌண்ட்டுக்கு போயிடும்.
அது ஒரு சார்ட்டு கொடுப்பாங்க. அந்த சார்ட்டில் அவங்களுக்கு லோன் இருக்கா, அவங்க ஏதாவது வாங்கியிருக்காங்களா, இல்லை அவங்க பேர் என்ன வாங்குவாங்க, லோன், எஜுகேஷன் லோன் இல்லை சந்தா கட்டலையா, இதெல்லாம் செக் பண்ணி அதை பிடிச்சிக்கிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் போயிடும். இது டான்சர்ஸ் யூனியனோட ரெகுலேஷன். இதுக்கு ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க மேலே. நீங்கள் ஒரு வாட்டி போகும்போது மேலே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க. இப்போ இந்த நான் மெம்பர்ஸ்க்கு ஒரு ரெமுனரேஷனை ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் ஃபெப்சியும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஸ் பண்ணி நான் மெம்பர்ஸ்க்கு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, 60%ன்னு ஃபிக்ஸ் பண்ணி இப்போ இந்த பேமெண்ட்டை ப்ரொடியூசர்ஸே தான் போடுறாரு. அப்போ இவங்களோட பேங்க் அக்கௌண்ட் லிஸ்டெல்லாம் நம்ம வந்து ப்ரொடியூசர்கிட்ட கொடுத்தாச்சு. இப்போ ப்ரொடியூசர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு டைரெக்டாக அவங்கவுங்க அக்கௌண்ட்டுக்கு போச்சு. இது நடந்தது. இதுக்கப்புறம் இதில் என்ன தவறுன்றது எனக்கு தெரியலை. இன்னொன்று சொல்கிறேன், உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு பேட்டான்னு ஒன்று கொடுப்பாங்க, வந்து போகும்போது ஒரு கன்வென்ஷன் ஒன்று கொடுப்பாங்க. இப்போ இவங்களை இப்போ 1600ன்னா பாருங்கள் எவ்வளோ பேர், ஒரு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு 1000 சில்லற நான் மெம்பர்ஸ் இருக்காங்க. இப்போ இவர் ஒரு ட்ரெஷர் என்னும்போது இவர் ஒரு இன்சார்ஜ் கொடுப்பார். இவர் என்ன போவார், அவங்கவுங்களை கூப்பிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் பிரித்து பிரித்து கொடுத்துருவார். அவங்க என்ன பண்ணுவாங்க, 50 இன்சார்ஜ் கிட்ட இருக்காங்க.
ஒரு 50 இன்சார்ஜ் இருக்காங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அவ்வளோ பேருக்கும் கொடுத்து கொடுத்து வவுச்சரை கொடுத்து
ஒரு ஆளே கொடுக்க முடியாது, அதனால 50 பேர்கிட்ட கொடுத்துருவாங்க. அதை ஸ்ப்ரெட் பண்ணி எல்லாருமே கொடுப்பாங்க.
வவுச்சரை கொடுத்து அவங்க அவங்ககிட்ட சைன் வாங்கி கொடுத்துரு, இந்த காசை கொடுத்துருன்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம அது எங்கே போச்சு, அவங்களுக்கு கரெக்டாக போச்சா, என்ன ஏது, எப்படி பிடிக்க முடியும், எப்படி செய்ய முடியும், இதுதான் என் வேலையா? நான் பாட்டு எடுப்பேனா, அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்டை நான் சாட்டிஸ்ஃபை பண்ணுவேனா, அங்கே இருக்கிற டைரக்டரை திருப்தி பண்ணுவேனா, ப்ரொடியூசரை திருப்தி பண்ணுவேனா? ஒரு டான்ஸ் மாஸ்டர் பாட்டு எடுக்கிறேன்னா சாதாரண விஷயம் இல்லை. நான் போய் முதல்ல ப்ரொடியூசர் திருப்தி ஆகணும். திருப்தி ஆனால் தான் எனக்கு கிடைக்கும். ரெண்டாவது கேமராமேன் திருப்தி ஆகணும், அவர் திருப்தி ஆனால் தான் கரெக்டாக ஷார்ட் வைப்பாங்க. மூணாவது டைரக்டரும் சாட்டிஸ்ஃபைட் ஆகணும். அவர் சாட்டிஸ்ஃபைட் ஆனால் அடுத்த படத்துக்கு என்ன கூப்பிடாரு, இல்லை அவரு கூப்பிட மாட்டார். இதையும் மீறி அங்கே ஆடுற ஒரு ஹீரோ திருப்தி ஆகணும். இது நாளும் அங்கே சாஃப்டாக போனால் தான் நான் நிம்மதியாக அங்கே பாட்டு எடுக்க முடியும். அதில் ஒருத்தருக்கு இதுனா கூட அங்கே நிம்மதியாக நான் பாட்டு எடுக்க முடியாது. ஸோ ஒரு டான்ஸ் மாஸ்டரோட சுச்சுவேஷன் அது. இது இல்லாமல் இவ்வளோ டான்சஸை ஹேண்டில் பண்ணணும், என்னோட டான்சர்ஸ் 500 பேரை. இது இல்லாமல் நான் மெம்பர்ஸை ஹேண்டில் பண்ணுறதுன்றது அன்றைக்கி நான் பட்ட கஷ்டம். ஜியை நான் ஜீனை தான் சொல்லுவேன். ஜியை பார்த்தோன்னே அப்படி எல்லாம் முன்னாடி ஓடி வந்துடுவாங்க. திருப்பி முதல்ல இருந்து அவங்களெல்லாம் பின்னாடி கொண்டு போய் செட் பண்ணி பண்ணுறதுக்குள்ள அவ்வளோ. ஸோ நான் இதை எப்படி அதெல்லாம் நான் பார்க்க முடியும் டெய்லி சொல்லுவேன்.
சார் கம்ப்ளைண்ட் கொடுத்த நீங்க வந்து ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு சொல்றீங்க? அவர் வந்து அன்னைக்கே வந்து உங்க ஆஃபீஸ் நிர்வாகத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாராம். அதுக்கான ஆக்ஷன் எடுக்கலன்னு பெப்சியில போய் செல்வமணி கிட்டே கொடுத்துருக்காரு. செல்வமணியும் வந்து ஆக்ஷன், அவங்க நேத்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட் செல்வமணியும் ஆக்ஷன் எடுக்க இவங்க வந்து ஹேண்ட் அண்ட் க்ளோவா தான் இருக்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இல்லை இல்லை
இதுல வந்து செந்தில்ன்றவர் தடுக்கிறதுக்கு வந்து உங்களை தடுக்காம அவரை பிடிச்சிக்கினாலும் நீங்க அடிச்சதா இப்படிதான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டே நேற்று கொடுத்துருக்காரு. அதோட விளக்கம் என்ன சார்?
இல்லை சார், அதில் நிறைய முரண்பாடு இருக்குது அந்த ஸ்டேட்மெண்ட்டில். ஃபெப்சியில் அவர் கொடுக்கல, எங்ககிட்ட கொடுத்தது உண்மை, எங்ககிட்ட கொடுத்தது உண்மை. அவர் வந்து உடனே போயிட்டார், எங்கே கனடா போயிட்டார். இந்த இன்சிடென்ட் முடிச்சு 2 நாளில் கனடா போயிட்டார். 2 நாள் எத்தனை நாள்?
ஒரு வாரம் இருந்தார். ஒரு வாரம் இருந்துட்டு கனடா போயிட்டார். அந்த ஒரு வாரத்தில் இப்போ சங்கத்தில் நாங்கள் ஒரு குழு போடணும், ஒரு மீட்டிங் போடணும்னா இப்போ நான் முதல்ல ஃப்ரீயாக இருக்கணும், நான் ஷூட்டிங் இல்லாமல் இருக்கணும். எல்லா சங்கத்துலேயும் ஒரு பொதுவான விதி என்னென்னா, இப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த வேலை சங்கத்து வேலையெல்லாம் செய்வோம். ஃப்ரீயானா அதுக்குன்னு சங்கத்து வேலையை விடுறதில்ல, சங்கத்தில் இவங்க எல்லாம் பார்த்துப்பாங்க. முக்கியமான விஷயம்னா தலைவர் கேட்பாங்க, இது ஓகே பண்ணலாமா, ஓகே பண்ணக்கூடாதா, இப்படி தான் ஒரு சங்கம் நடக்கும். அந்த டைமில் நம்மளும் ஃப்ரீயாக இல்லை. இதுக்கப்புறம் ஒரு பொதுக்குழு போட்டோம், நம்ம போட்டு அவர் வர சொன்னால் அவர் கனடா போயிட்டார். இதுக்கு முன்னாடியே அவரை நாங்கள் கமிட்டிக்கு வர சொன்னோம், விளக்கம் கொடுக்க சொல்லி. அவர் அதுக்கு தான் சொன்னார் மாஸ்டர்ஸ் மீட்டிங் போடுங்கன்னு அந்த இதில்.